ஒரு அப்பா தன்னுடைய குழந்தைய தூக்கிட்டு போய் ஒரு தலைவர் கிட்ட கொடுத்து அந்த குழந்தைக்கு ஒரு பேர் வைங்கன்னு சொல்றாங்க. மீறி போனா அந்த குழந்தைக்கு எவ்வளவு நாள்? ஒரு 29 நாள், இல்ல ஒரு மாசம், இல்ல 2 மாசம், 3 மாசம் வரையும் இருக்கும். அந்த அப்பாக்கு அந்த கொள்கை பிடிக்கும், அந்த பிறந்த குழந்தைக்கு அந்த கொள்கை பிடிக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. ஒருவேளை அந்த கூட்டத்தை பார்த்து அந்த குழந்தை அழுதுருக்கலாம். அந்த நேரத்துல அந்த கூட்டத்தை பார்த்து அந்த குழந்தை என்ன நினைச்சதுன்னு கூட யாருக்குமே தெரியாது. ஆனா அந்த குழந்தைய பெத்தவரு ஒரு பெரியவர்கிட்ட இந்த குழந்தைக்கு பேர் வைங்கன்னு சொல்லி குடுக்குறாரு. இவர் பேர் வச்சு அந்த குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தை வளர்ந்து இன்னைக்கு அந்த பேர் வச்சவரோட பிறந்த நாளுக்கு வாழ்த்துறாங்க. என்னங்க இது, குழந்தைக்கு என்ன கொள்கை தெரியும்? நானெல்லாம் எங்க அப்பா வளர்த்துன மாதிரியா வந்து உட்கார்ந்துருக்கேன். எல்லாரும் எதுக்கு பிறந்தோம் எதுக்கு வளர்ந்தோம்னு தெரியாம தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த பிள்ளைங்க எல்லாம் ஜீன்ஸ் பேண்டையும் கூலிங் கிளாஸையும் பார்த்துட்டா லவ் லவ்னு போயிருவாங்கன்னு. அதையும் தாண்டி பெண்கள் ஏன் தெரியுமா காதல் பண்றாங்க? ஆனா நாங்க பிறந்து எங்களுக்கு சீர் வச்சதுல இருந்தே எங்களுக்கான சீராட்டு என்னவா தெரியுமா இருக்கு? கல்யாணம் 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 தான். அந்த கல்யாணங்கிற இலவ பண்றதுக்கு நான் என்ன பண்ணணும்? காதல் பண்ணி தொலையணும். கல்யாண கர்மாந்திரத்தை பத்தி பேசுறதுனாலதான் காதல் கர்மாந்திரம் வந்து தொலையுது. இப்ப எங்க mathivathani தோழரை எடுத்துக்கங்க, பிறந்த குழந்தைய கொண்டு வந்து கொடுத்தாங்களா? அந்த பிரின்சிபலோடைய வளர்ந்தாங்களா? அதனாலதான் இன்னைக்கு பர்த்டே ஃபங்க்ஷன்ல வந்து பிரின்சிபலை பத்தி பட்டைய கிளப்புறாங்க. ஒருவேளை அவங்க அப்பாவோ அம்மாவோ யாரோ ஒருத்தங்க கல்யாணம் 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 கல்யாணம்னு அவங்க கிட்ட பேசியிருந்தாங்கன்னா எங்க தோழரு மைக்ரோபயாலஜி முடிச்சிருப்பாங்களா, லா படிச்சிருப்பாங்களா, இல்ல இன்னைக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ற அளவுக்கு வந்து நின்று இருப்பாங்களா? அவங்களும் எங்கேயாவது ஸ்பென்சர் பிளாசால உட்கார்ந்து காஃபி தான் குடிச்சிட்டு இருந்திருப்பாங்க. எங்க தோழர் ஸ்பென்சர் போகாததுக்கு காரணம் என்ன தெரியுமா? என்ன பிரின்சிபல் தெரியுமா? பேரு வைக்கும் போதே வச்சு கொடுத்தாங்களே mathivathaniன்னு. வெறும் பேரை மட்டுமா வச்சாங்க? சோறு வச்சாங்க. சோறு கூடயே கொள்கையும் குழம்போட பிசைஞ்சு வச்சாங்க. தந்தை பெரியார பத்தி தயிர் மாதிரி ஊத்தி குடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இட்லி குடுக்கறப்ப கூட இங்கிலீஷால பத்தி தான் பேசி கொடுத்திருக்காங்க. என்னைக்காவது ஒரு நாள் அவங்க அம்மா மறந்த சாதம் அப்படின்னு சொல்லிட்டா கூட சாக்ரட்டிஸையும் சேர்த்துதான் ஊட்டி விட்டுருப்பாங்க. இதையெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்ததுனாலதான் தோழர் எடுத்து அதை சூப்பரா காமிச்சிட்டு இருந்தாங்க. இது எனக்கு கிடைச்ச பொக்கிஷம், என் அப்பா என்னை சரியான இடத்தில் சேர்த்திருக்கிறார். ஒருவேளை mathivathani தோழருக்கு கடவுள் நம்பிக்கை இருந்திருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா நீ சொன்ன மாதிரியே நான் இங்க நின்னு பேசிட்டு இருக்கேன்ப்பா, நீ எங்கேயாவது நின்னு என்ன வாழ்த்துப்பா அப்படின்னு சொல்லி இருந்திருப்பாங்க. ஆனா இங்க என்ன வாழ்த்துப்பான்னு சொல்லல, தோழர் பாடிய வாழ்த்துப்பா இருக்குல்ல, பேரு வச்ச பெரியவரோட பிறந்த நாள்லயே வந்து வாழ்த்துறதுதான் வாழ்த்துப்பா. mathivathani தோழர் ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை சொன்னாங்க, எங்க செல்வம் சித்தார்த். ஏங்க அவருக்கு நான் செல்வங்க, என்னோட அடுத்த தலைமுறை எனக்கு செல்வம் தானே. இந்த இப்படி தலைமுறைகளை தாண்டி வாழ்த்துற அந்த பண்பு இருக்குல்ல, இந்த அருள் எல்லாம் எங்கிருந்து கிடைக்கும் தெரியுமா? அருள்மொழி அம்மா கிட்ட இருந்துதான், வேற யார்கிட்ட இருந்து? அருள்மொழி அம்மா அப்படிங்கறதுனால அருள்னு சொல்லிட்டேன், அது அறிவு தாங்க. அருள் என்றால் அறிவு என்று நீங்கள் பொருட்படுத்திக் கொள்ளுங்கள். எங்க அருள்மொழி அம்மா 3 வயசுல இருந்து பெரியார் கூட டிராவல் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. எங்க எல்லாம் பெரியார் பேச்ச கேட்டிருப்பாங்க, எவ்வளவு முறை பெரியார் பேச்ச கேட்டிருப்பாங்க. கொள்கை ஒருத்தங்களை புடிச்சது அப்படின்னா குழந்தையில இருந்தே பிடிக்கும்னு எனக்கு இப்பதாங்க தெரியுது. கொள்கையை பிடிக்குது அப்படின்னா வளர்ந்ததுக்கு அப்புறம் தானே பிடிக்கும். வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கெல்லாம் கொள்கை பிடிச்சிருக்குது. அதனாலதான் இப்ப பேச ஆரம்பிச்சிருக்கோம். கொள்கைக்கே பிடிச்சிருந்ததுனாலதான் அருள்மொழி அம்மாவையும் mathivathani தோழரையும் சின்ன குழந்தையில இருந்தே பேச வச்சிருக்கு. அருள்மொழி அம்மா கிட்ட கண்டிப்பா ஏதாவது போட்டோஸ் எல்லாம் இருக்குங்க. நெக்ஸ்ட் டைம் போறப்போ கேட்டுறேன். எவ்வளவு ஒரு அழகான போட்டோவா மதி தோழர் காமிச்சாங்க பாருங்க. இது எங்க அப்பா, இது நானு குழந்தையா இருக்கேன், இது ஆசிரியரு, எனக்கு மதிவதனின்னு பேர் வச்சாங்க.
இது எதற்காக அப்படின்னா, இந்த படத்தில் வலது பக்கம் ஆசிரியரும் இடது பக்கம் என் தந்தையும் இருக்கிறார்கள். கை குழந்தையாக ஆசிரியரிடத்தில் கொடுக்கப்பட்டேன். இன்றும் அந்த கரங்களில் தான் நான் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறேன்.
எங்கேயாவது காந்தலட்சுமின்னு இருக்கான போட்டோவை திருப்பி திருப்பி பார்த்தாங்க. இல்லாத காந்தலட்சுமியை இவங்க எங்க இருந்து புடிச்சாங்கன்னு தெரியல. ஆனா அந்த பெருசு எவ்வளவு தப்பா சொன்னாலும் ஒரு உண்மையை சொல்லியிருக்கு. காந்தலட்சுமி பேரல்ல, அது சிறப்பு. ஆட தோழர் பேசுறத பார்த்தாலே அவங்க கூடயே அப்படியே ஒட்டிக்கலாம் தான் தோணும். தோழரோட குரல் மட்டுமல்ல, அந்த குரல்ல இருந்து வர கொள்கையும் தான் காந்தம். அதனாலயோ என்னவோ அந்த பெருசும் காந்தலட்சுமின்னு சரியாதான் பேர் வச்சிருக்காரு. ஆட பெருசு கிறுக்குத்தனமா வச்சா கூட பேரு பொருத்தமா தானே வச்சிருக்காரு. எங்க ஆசிரியருக்கு இதை விட சிறந்த வாழ்த்து யாரு கொடுத்துட முடியும்? மதிவதினின்னு அவங்களுக்கு பேர் வைக்கும் போது அவரு நினைச்சு கூட பாத்திருக்க மாட்டாரு. திருப்பி இந்த புள்ள வந்து இப்படி நின்னு என்ன வாழ்த்தும் அப்படின்னு வாழ்த்துவாங்க ஐயா. பெரியாருடைய ஆசை பெற்ற எல்லாருமே உங்களை வாழ்த்துவாங்க. ஒரே ஒரு இடத்துல தாங்க ஆசிரியரை பார்த்திருக்க, சூலூர்ல வச்சு. ஐயா உங்க கூட போட்டோ எடுக்கணும்னு கேட்டேன். அப்படியாமா, அப்படியே வரிசையா சேர போடுங்க அப்படின்னு சொல்லி அவரு கூட சமமா எல்லா பெண்களையும் சேர்ல உட்கார வச்சு போட்டோ எடுத்தார். ஆசிரியர்கிட்ட போட்டோ எடுக்கலான்னு கேட்க போனோம். ஏங்க ஆசிரியர்கிட்ட போட்டோ எடுக்கலான்னு போனோம். ஆசிரியரோட முதுமை அவரை நிக்க முடியாம இருந்தது. ஆசிரியருடைய பண்பு எங்களை உட்கார வச்சுது. சமத்துவம் சமூக நீதி நல்லா பேசுறோம்ல, அத ஒவ்வொரு இடத்துலயும் ஆசிரியர் எங்களுக்கு காமிச்சுக்கிட்டே வந்தாருங்க. குழந்தைய வாங்கி மதிவதனின்னு பேரு வச்ச ஆசிரியரை வாழ்த்துனாங்கல்ல எங்க தோழர். அதை விட நாங்க பக்கத்துல உட்கார்ந்து போட்டோ எடுத்தோம்ல. இது எல்லாமே பெரியார் கற்றுக் கொடுத்த பகுத்தறிவு, சுயமரியாதை சிந்தனை தாங்க. அதனாலதான் அருள்மொழி அம்மா வழியில மதிவதனியும், அட குழந்தை பருவத்திலிருந்தே அதை சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. ஒருவேளை என்னையும் அங்கேயே ஃபர்ஸ்ட் கொடுத்திருந்தாங்கன்னா தோழரை பார்த்து வர்றதுதான் எங்களுக்கு பெருமை. அட எல்லாரும் ஒரே மாதிரி எதுக்கு இருக்கணும், ஆனா ஒரே மாதிரி இருக்கணுங்கிறது தான் எங்க சிந்தனை. அதுதான் எங்க தந்தை பெரியார் வகுத்து கொடுத்த வழி. ஆசிரியர் கற்றுக் கொடுக்கும் கல்வி, கல்வி கற்ற மாணவர்கள் ஆசிரியராகிய தருணம். எங்கள் பேராசிரியர் அருள்மொழி, ஆசிரியர் mathivathani. இதை இப்ப நாங்க வந்துட்டோம்ல ஸ்டூடெண்டா, அடுத்த தலைமுறைக்கு நாங்களும் டீச்சர் ஆவோம்ல. அடுத்த தலைமுறை கண்டிப்பா சொல்லும், அருள்மொழி அம்மா, mathivathani, இன்னும் அடுத்த தலைமுறைகள். எங்கள் ஆசிரியரை நாங்கள் வாழ்த்திக் கொண்டே இருப்போம். இப்ப ஏன் தெரியுமா ஆசிரியரை நான் இவ்ளோ பெருமையா வாழ்த்துறேன்? அவரு மீண்டும் வாழும் எக்ஸாம்பிளா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஏன் தெரியுமா? கடவுள் இல்லை, இல்லவே இல்லை அப்படின்னு இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்காருல, அதனால ஒவ்வொருத்தங்களும் உதாரணமா வாழ்வதோடு எங்களுக்கும் அப்படி வாழ வழிகாட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி பெரியார் காட்டிய வழியில் அருள்மொழி அம்மாவும், ஆசிரியர் காட்டிய வழியில் எங்கள் தோழர் மதிவதனியும், mathivathani தோழர் காட்டுற வழியில நாங்க எல்லாரும். எங்க கிட்ட குழந்தையில எடுத்த போட்டோ தான் இல்ல, ஆனா தோழர் கூட இப்ப எடுத்த போட்டோ இருக்கு, அது போதும். ஆனா ஒன்று நிச்சயம், இன்னைக்கு தோழர் காட்டின இந்த போட்டோ இருக்குல்ல, இன்னும் 20 வருஷம் கழிச்சு இதே மாதிரி போட்டோ காமிக்கிற 2000 குழந்தைங்களுக்கு மேல தமிழ்நாட்டுல இருப்பாங்க. ஏன்னா எங்க mathivathani தோழர் எல்லாத்துலயும் எக்ஸாம்பிள் செட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இனி ஒவ்வொரு பெற்றோரும் சொல்லுவாங்கல்ல, mathivathani மாதிரி வாங்கம்மான்னு. நீங்க எல்லாம் அப்படி வந்தாதான் எங்களுக்கும் பெருமை. எங்க ஆசிரியருக்கு கிடைத்தது கரிய பெரும் வாழ்த்து mathivathani தோழர் வாழ்த்தியதுதான். 29 நாள் குழந்தை 29 வயது ஆசிரியராக வந்து ஆசிரியரை வாழ்த்துனாங்கல்ல, இதுதாங்க பிறந்த நாள் வாழ்த்து, பெரும் வாழ்த்து, பேர் பெற்ற வாழ்த்து. இந்த வாழ்த்தோடு நாம் அனைவரும் சேர்ந்து வாழ்த்துவோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா. அருள்மொழி அம்மா வழியிலும் mathivathani தோழரின் வழிகாட்டுதலிலும் புன்னகையோடு பேசுவோம். நன்றி, வணக்கம்.